எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? பேக் பெயின் சிவியர் ஆகி அதனால இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுதா? கழுத்துல பிரச்சனை வந்து அதன் மூலமா கையில வந்து வலி பரவுறது, கையில மத மத போடுறது, சில பேர் கை எரிச்சல் இருக்கும், ரொம்ப நேரம் வந்து கார் ஓட்டினோம்னா கை எரிய ஆரம்பிச்சிரும், கால் மத மத போறோம். இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். Thank you. Hi, நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டுக்கு வெறும் 28 வயசு தான் ஆகுது. அவர் டிரைவிங் ஒர்க் பண்ணுறவர். அவரோட பேரு பெரியசாமி, புதுக்கோட்டை மாவட்டம். இங்கே வரும்பொழுது ரொம்ப சிவியர் பேக் பெயினோட வந்தார். பேக் பெயின்னா அவருக்கு L3 L4, L4 L5, L5 S1 மூணு லெவல்லையுமே disc bulge இருந்தது. சர்விக்கல் லெவல்லையுமே அவருக்கு disc bulge இருந்தது. இதனால என்னன்னா அவருக்கு ஒரு திரும்பி படுக்க முடியாது, ஸ்ட்ரைட்டா ரொம்ப நேரம் நடக்க முடியாது, டிரைவிங் பண்ணா பெயின் சிவியர் ஆயிடும். கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவ ஆரம்பிச்சு கையில எரிச்சல் வர ஆரம்பிச்சிச்சு. இடுப்புலையும் அதே மாதிரி இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிக்கிறது, மத மத போறது, இந்த மாதிரி நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்தது. இங்க வந்து 1 வீக்ல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. அதுக்கு நாங்க அவருக்கு எந்த மருந்து மாத்திரைகளும் கொடுக்கல. அவர் நிறைய ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்து நிறைய மெடிசன் சாப்பிட்டு சரியாகாததுனால தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. இங்க நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல்ல அட்வான்ஸ்டு பிசியோதெரப்பி ப்ரோட்டோகால்ஸ் மூலமா, ஹேண்ட்ஸ் ஆன் டெக்னிக்ஸ் மூலமா கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். அதாவது electrotherapy, manual therapy and exercise therapy, இதன் மூலமா கம்ப்ளீட்டாக அவர் சரி பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நல்லா இருக்காரு, நல்லா நடக்கிறாரு, எந்த ப்ராப்ளமும் இல்லாம அவர் பழைய ஒர்க்கை அவர் பாட்டுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ரெகுலரா தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணாருன்னா இந்த பிரச்சனை லைஃப் டைமுக்கு அவர் திருப்பி வரவே வராது. பாருங்க, 28 வயசுலயே இந்த மாதிரி சர்விக்கல் ப்ராப்ளம், லம்பார் ப்ராப்ளம் இப்போ வர ஆரம்பிக்குது. ஸோ கொஞ்சம் எல்லாருமே கவனமா ஸ்பைனை எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராம இருக்கும். இந்த வீடியோ எதுக்குன்னா, நீங்க உங்களுக்கு பேக் பெயின் இருக்கு, பேக் பெயின் இல்லை, கழுத்து வலி இருக்கு, கழுத்து வலி இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுடைய வேலை தொடர்பான பயிற்சிகள். இப்போ நான் வந்து சிஸ்டம் ஒர்க் பண்றேன்னா அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைசஸ், நான் டிரைவரா இருக்கேன் அப்படின்னா நான் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ், ஸ்பைனுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைசஸ், இப்படி ப்ராப்பரான எக்ஸசைஸ்களை கொஞ்சம் ரெகுலரா செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸசைசஸ்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமா சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறோம். உங்களுக்கு ரெகுலராகவே ரீஹாப் ப்ரோக்ராம் சொல்லி கொடுக்குறோம். ஆன்லைன் ரீஹாப்பும் நாங்கள் கொடுக்குறோம். ஆன்லைன்லயும் உங்களுக்கு எக்ஸசைசஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். கம்ப்ளீட் ரீஹாப் கொடுக்குறோம். Thank you.
இது பெரியசாமி பேஷண்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் 29/10/2024 எடுத்தது. MRI lumbosacral spine D12 L1 13 mm இருந்திருக்கு. L1 L2 12 mm இருந்திருக்கு. L2 L3 11 mm. இந்த L3 L4 8 mm தான் இருந்திருக்கு. L4 L5 10 mm, மறுபடியும் L5 S1 9 mm தான் இருந்திருக்கு. இந்த டயாமீட்டர் அளவு குறைய ஆரம்பிச்சிருக்கு L3 L4லயும் L5 S1லயும். பொதுவா 12, 13, 15 இருக்கிறது நார்மல். 10 கீழே போகும்போது தான் நமக்கு பிரச்சனை இருக்கு. சரி, ஓகே, இப்ப என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பாப்போம். அவருக்கு disc dehydration with posterior disc bulge.
அவருக்கு disc bulge வந்து பிதுங்கி பின்னாடி வெளியே போயிருக்கு. L3 L4, L4 L5, L5 S1 மூணு லெவல்லையுமே வெளியில போயிருக்கு. அதே மாதிரி disc dehydration with posterior disc bulge at C3 C4 and C5 C6 lumbar லெவல்லையும் cervical லெவல்லையும் அவருக்கு disc bulge ஆகி வெளியில வந்திருக்கு. இதனாலதான் அவருக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது, கால் நடக்க முடியாம இருந்தது, இந்த மாதிரி அதிகமான பெயினும் பிரச்சனை இருந்தது. இந்த L3 L4, L4 L5, L5 S1 மூணு லெவல்ல இருந்த ப்ராப்ளத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். இப்ப நல்லா இருக்காங்க, இப்ப நல்லா நடக்கிறாங்க. Thank you.
நான் புதுக்கோட்டை மாவட்டம் கோவிலூருக்குள்ளேருந்து வர்றேன். டிரைவிங் வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இடுப்பு வலி ரொம்ப நாள் இருந்தது. இங்கே வந்ததுனால கொஞ்சம் பரவாயில்ல, வலியெல்லாம் இல்லை, நல்லாவே நார்மல் ஆகிடுச்சு. எக்ஸசைஸையும் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை பண்ணால் என்ன நல்லா ஆகிரும்.
இடுப்பு வலினா எப்படி இருந்தது? எவ்வளவு நாளா இருந்தது?
அது ஒரு ஒன்றரை வருஷமா இருந்தது இடுப்பலி. இந்த பக்கம் மட்டும், இந்த பக்கம் மட்டும்
1.5 வருஷமா இருந்தது. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுமா இல்ல இடுப்பு வலி மட்டும் தான் இருந்ததா?
இடுப்பலி. இந்த காலுக்கும் பரவுச்சு சார், காலுக்கும் பரவாது.
சரிங்க சார். வேற தோள்பட்டை வலி இருந்ததா?
பைக்கு ரொம்ப தூரம் ஓட்டி போனோம்னா நான் இந்த பக்கம் எரிச்சல் கொடுக்கும்.
கழுத்து எல்லாமே ஓரளவு சரியாயிடுச்சு.
அதுவும் இப்போ ஓரளவு கொஞ்சம் சரியாயிடுச்சு.
நீங்க சரியாயிடுச்சா? ஓரளவு சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சுங்க சார்.
சரிங்க சார், ஓகேங்க சார். இதுக்கு வந்து நீங்க வேற ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்களா? ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா? என்னாச்சு?
ட்ரீட்மெண்ட் எடுத்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு சரிப்பட்டு வரல, சரியா வரல.
மாத்திரை சாப்பிட்டா சரியா வரல.
அதனால தான் இங்கே வந்தேன்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணீங்களா?
எம்ஆர்ஐ பண்ணேன்.
என்ன சொன்னாங்க அதுக்கு உங்களுக்கு?
எம்ஆர்ஐ பண்ணது டிஸ்க்கு பல்ஜுன்னு சொன்னாங்க.
டிஸ்க் பல்ஜுன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னாங்க?
அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துச்சுன்னா அது சரிப்பட்டு வரலாங்க சார்.
மறுபடியும் சாப்பிட்டு பாத்தீங்க, நல்லா இல்லை.
நல்லா இல்லை, சரியாகலை.
இப்போ இங்க வந்து எத்தனை நாள் ஆகுது?
இங்கே வந்து இன்னும் 6 நாள் ஆகுது.
6 நாள் ஆகுது. வந்ததுக்கு இப்ப எப்படி இருக்கு?
வலி நல்லாவே குறைஞ்சிக்கிச்சு.
நல்லாவே குறைஞ்சிருச்சு. இல்ல 100% குறைஞ்சிருச்சா? இன்னும் கொஞ்சம் எதுவும் வலி இருக்கா?
அதிகமாக வலியெல்லாம் இல்லை, நல்லா குறைஞ்சிக்கிச்சு.
நல்லா குறைஞ்சிருச்சு. நீங்க வந்தப்ப லேசா காலைல மத மதப்பு இருந்தது. இப்ப மத மதப்பு எரிச்சல் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
இப்ப தோள்பட்டையில எரிச்சல் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, சரியாயிடுச்சு.
அதெல்லாம் சரியாயிடுச்சுங்க சார்.
இப்போ உங்களால இப்ப வாக்கிங்லாம் போய் பாத்தீங்களா?
வாக்கிங்காக போய் பார்த்தீங்கன்னா அதில் வலியெல்லாம் ஒன்றும் இல்லை, எரிச்சல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு.
வலி இல்ல, நல்ல எரிச்சல் இல்ல, வலி இல்ல. சரிங்க சார், ஓகேங்க சார். இங்க உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் எதுவும் கொடுத்தாங்களா சார்?
எதுவும் இல்லை, மருந்து மாத்திரை எதுவும் கிடையாது.
எதுவுமே கொடுக்கல. என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தது? எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் கொடுத்தாங்க?
காலைல 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும்.
ஓகேங்க சார். சரிங்க சார், ஓகேங்க sir. Thank you sir.